எனக்கு இந்த மேடை வந்து கீழே உட்காந்துட்டு சிரிக்கலாம் கூடாது. பச்சை பிள்ளையை கூட்டிட்டு வந்து இப்படி பேச விட்றானுங்களேன்னு நினச்சி சிரிக்கிறீங்க. எனக்கு அந்த ஃபீல் தான். ஆனால் அதை மெயின்டைன் பண்ணுறது தெரியாத மாதிரி. உண்மையிலேயே நான் கீழே நின்று, இன்னும் ரொம்ப தொலைவில் நின்று, மதுரை மாதிரியான ஒரு சின்ன கிராம பகுதியிலேருந்து ஒரு ஆச்சரியமாக, ஆமாம் மதுரை மதுரை கிராமம் தாங்க, இன்னும் அருவாளுக்கு கீழே உடம்பு உட்காந்துருக்கானுங்களே. சரி விடுங்க, நம்ம ஊர் பாசையே அப்புறம் பேசிக்குவோம். மதுரை போன்ற ஒரு சின்ன கிராம பகுதிகளில் இருந்து சென்னை மாதிரியான பெரிய நகரத்தை ஒரு கனவோடு பார்த்து கொண்டிருந்த எனக்கெல்லாம் இந்த மேடை அப்படின்றது ஒரு முக்கியமான இடமாக, ஒரு அங்கீகாரமாகத்தான் நான் பார்க்கிறேன். ரெண்டாவது விஷயம், சாரு தோழர் சாருவையும் தோழர் மனுஷையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னன்னா, எப்பவுமே ஒரு உயிர்ப்போடு இருப்பாங்க. அவங்க சுற்றி ஒரு கூட்டம் இருப்பாங்க, கேர்ள்ஸ் அதிகமாக இருப்பாங்க. அதில் பல பேருக்கு வயிற்றுச்சல் இருக்குது, அது வேற விஷயம். அப்படியே அதை மெயின்டைன் பண்ணுறது இருக்குல்லங்க, இது எப்படி தெரியுங்களா? அப்படி ஒரு உயிர்ப்போடு உரையாடல், பாடல், பேச்சு, விஷயங்கள் என்னென்னமோ நடக்குங்க. ஏன்னா லாங் ஷாட்டில் நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருப்பேன். ஏன்னா நமக்கு உள்ளே போக முடியாது. நம்ம ஒரு நம்ம கொஞ்சம் வீராவேசமாக பேசிகிட்டு இருக்கோம்னு அப்படியே ஒரு நம்ப வச்சுட்டு இருக்கோம் ஊரை வேற. அதனால நம்ம உள்ளே போக முடியாது. உள்ளே போகிற அளவுக்கு நமக்கு ஒன்றும் இல்லைன்றது வேற, அது அடுத்து வேற விஷயம். ஆனால் நம்ம அரசியலை சீரியஸாக பேசிட்டு உட்காந்துருக்கிற ஆளுங்க இவங்க இலக்கியத்துக்காக ஒரு சண்டை போடுறாங்க. இன்னைக்கு சாருடைய பேச்சையும் தோழர் மனுஷுடைய பேச்சையும் கேட்குற போது எனக்கு ஒரு எழுத்து சமூகத்தினுடைய தொப்புள் கொடி எப்படி வளர்க்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு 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 பெரிய சின்ன மனசுக்குள்ள ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு கவலையும் ஒரு ஒரு வலியும், இப்படிதான் நம்ம எழுத்து சமூகம் வந்திருக்கா அப்படின்னு. ஏன்னா நான் சங்க இலக்கியம் நிறையா படிப்போம், நான் அதில் தானே டாக்டரேட்டு. சொன்னாரு மனுஷ் சொல்லுகிறப்போ சொன்னாரு, கம்பன்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா பாட்டு எழுதி வாழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சொன்னார். அப்படிலாம் இல்லை, கம்பன் கஞ்சிக்கலாம தான் செத்தான். சோழ நாட்டுல இருந்து பாண்டிய நாட்டுக்கு வந்து நாட்டரசன் கோட்டை என்ற செட்டிநாட்டு பகுதியில மாடு மேய்க்கிற பையனோட சேர்ந்து அவன் குடிசையில கஞ்சிக்கில்லாம செத்து போனவன் தான் கம்மன். கஞ்சிக்கில்லாம செத்து போனவன் தான் பாரதி. நீங்க பரவாயில்ல, ஆட்டோ காசு கொடுக்குறாரு பாருங்க, போகும்போது கண்டிப்பா கொண்டு போய் வீட்டில் இறக்கி விட்டுருவாரு. இல்ல நான் இதை சும்மா சொன்னாலும் கூட எனக்கு சாருவினுடைய அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கான வலி எனக்கு புரியும். ஏன்னா எனக்கு அந்த அந்த வலியை அந்த வாழ்க்கையோட தான் நானும் பயணிச்சிட்டு இருக்கிறேன். அந்த ஒன்னாம் தேதி வருகிற போது மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஒரு குதூகலமா இருக்கும், அப்பாடா காசை பாக்குறோன்னு. சாரு எங்களை போன்ற ஆட்களுக்குன்னு தோழைங்கன்னு நேர்ந்து விட்டானுங்களே, எங்களை போன்ற ஆளுங்களுக்கு ஒன்னாம் தேதி ஏண்டா வருதுன்னு இருக்கும். இவ்வளவு செலவு இருக்கே, எப்படி சமாளிக்க போறோம்? அற்புதமான பல விஷயங்கள் எல்லாம் அவங்க பேசுகிற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அடுத்து என் நண்பன் நண்பேண்டா சூர்யா.
எப்படித்தான் இத்தனை பேரை மெயின்டைன் பண்ணுறாருன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எந்த புஸ்தகம் வெளியிட்டாலும் அங்கே பாரு நாச்சியார் கைதட்டுக்கே வந்திருக்கேன் தங்கச்சி. ஆ எம்பிட்டு எப்படி மெயின்டைன், எனக்கு எனக்கு இன்னொன்று புரியவே புரியாது. ஏன்னா ரெண்டு நாளைக்கு மேலே ஒருத்தர் கூட உட்காந்து பேசுறதுக்கு நமக்கு ரொம்ப போர் அடிக்கும். ஆ போர் அடிக்கும், நமக்கு புரியாது. ஏன்னா நம்மளாம் மனுஷ கூட இருக்கிற ஆளுங்க. அது பார்த்தீங்கன்னா விடாம மெயின்டைன் பண்ணி ஒரு கூட்டம். எங்க யா இவருக்கு வந்து அதான் இவர் சொன்ன மாதிரி ஆஸ்தான பேச்சாளர் ஆயிட்டாரு, எல்லா புத்தகம் வெளியிட்டுக்கொள்ளாங்க. இந்த செட் ப்ராப்பர் மாதிரி அவங்க உட்காந்துருப்பாரு சூர்யா ஒருத்தர். ஆனால் சூர்யாவை பொறுத்தவரையும், அமிர்தம் சூர்யா பொறுத்தவரையும் யாரையும் டேமேஜ் பண்ண மாட்டார். மனுஷன் எப்படித்தான் இவ்வளோ நல்லவராக இருக்காருன்னு எனக்கு யோசிப்பேன். நான் ரெண்டு பேரை நல்லா அப்படி இப்படி எப்படி இருக்க முடியும்னு யோசிச்ச ரெண்டு பேர்ல ஒருத்தர் அமிர்தம் சூர்யா, இன்னொருத்தர் தமிழச்சி தங்கபாண்டியன். எப்பயுமே சிரிச்சுக்கிட்டு எப்பயுமே பேசிக்கிட்டு, நான்லாம் என்னெல்லாம் பார்க்குறவன் பக்கத்துலேயே வரமாட்டான், இதோட பேயாடுதேடா உட்காந்து அப்படின்னு. ஆனால் இப்படி ஆட்களுடைய அந்த புத்தகம் அது சம்மந்தமான விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்றதுல உண்மையிலே சந்தோஷமா. நிறைய நவீன எழுத்தாளர்களாக இருக்கீங்க. நவீன எழுத்து குறித்து இந்த தொகுப்புல அவர் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. என்ன தெரியுங்களா? போதும்டா, எப்போதும் வெயில் காலத்துல உள்ளாடை ஈறி போய் கசகசன்னு கசங்கி போய் நாத்தம் அடிக்கும் பாருங்க, அது மாதிரி இருக்கிற இந்த நவீன கவிதையை கழட்டி போடுங்கடா. புரியுதுங்களா? வெயில் காலத்துல நச நசன்னு போய் வேர்வையில கசங்கி போய் நாத்தம் அடிக்கிற உள்ளாடை தான் நவீன கவிதைகள் நீங்க சொன்னீங்க. அதை நான் போட்டு கொடுக்குறேன். கவிதை குறித்து அவருடைய பார்வை இதுக்குள்ளே இருக்கான்னு அவர் யோசிச்சுட்டு இருப்பார். இதெல்லாம் நம்ம எழுதணுமா? எனக்கு இந்த இன்விடேஷனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மதுரைக்காரங்களுக்குன்னு ஒரு இன்விடேஷனுக்கான கல்ச்சர் இருக்கு. புக்லெட்டாக அடிப்பானுங்க. அதில் பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, சைடு தெரு வரைக்கும் போகும். அதில் ரெண்டு பேரும் வந்து மாப்பிள்ளை ஏன் பாரு விட்டுட்டடா அப்படின்னா, அடுத்த மாதம் காது ஊத்து வைப்பேன்லடா. அவங்க ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வெள்ளாம மாதிரி வைக்கிறவங்க. அடுத்த மாதம் வைக்கும்போது கட்டாயம் உன் பேரை போட்டுறேன்டா ஆவனுங்க. இந்த வெள்ளாம மாதிரியே இங்கே ஒரு புக்லெட் வந்தவங்க உட்கார போறவங்க முன்னாடி இருக்கவங்க கடைசி பெஞ்சுக்காரங்க எல்லாரும் பேரும் இருக்குது இதுல. நான் அதான் கேட்டேன் என்னங்க அப்படின்னு. ஆனால் மதுரையில தான் அந்த பதிப்பகத்தார் இருக்காங்க, மதுரைக்காரங்க தான். அதில் ஆரம்பிச்சது அவன் இன்விடேஷன்லேயே தெரியுது பதிப்பகம் பின்னுங்க தோல. அதில் எனக்கு இந்த தலைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஓவிய ஃப்ரேம்ல இருந்து வெளியேறும் பறவைகள். இங்கே ஒரு ஓவியம் இருக்குன்னா அதுல இருந்து பறவைகள் அப்படியே உயிர் பெற்று வெளியே வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அது அற்புதமாக இருக்கும்ல. நீங்கள் ரொம்ப உட்காந்து படிமம் கிடிமம்லாம் பேசவே கூடாது. எங்கள் ஊரில் காஃபி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு மூணு காஃபி இருக்குது. கடுங்காப்பின்னு போடுவாங்க பாலே கலக்காம. கருப்பட்டி காப்பி இருக்குது. அப்புறம் ஃபில்டர் காப்பிங்கெல்லாம் கொடுக்குற ஆளுங்களும் உருண்டை எங்கள் ஊரில். இப்படி ஒரு ரெண்டு மூணு காஃபி, ப்ரூ காஃபி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கி கிழிச்சு போட்டு குடிக்கிற காஃபியும் உண்டு. ஆனால் அமிர்தம் சூர்யாவனுடைய கவிதை கருப்பட்டி காப்பி மாதிரி அப்படி வாயில் வச்சா அப்படி இனிப்பாக இருக்கும். அது மாதிரி தான் இந்த தலைப்பை எனக்கு பிடிச்சிருந்தது. கொஞ்சம் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க ஒரு முக்கியமான படம் அன்பே சிவம். அன்பே சிவத்தில் ஒரு முக்கியமான நல்ல பாட்டு ஒன்று இருக்குது.
எல்லாரும் அன்பே சிவம் அப்படின்னு ஆரம்பிச்சிடக்கூடாது. அது இல்லை, நான் அதுக்கு வரல. ஒரு அழகான பாட்டு இருக்கு, அது என்ன தெரியுமா? ஆ, போலீஸ்காரங்களுக்கு பாட்டெல்லாம் ரசிக்க தெரியுதுப்பா. நான் பார்த்த போலீஸ்காரங்களாம் அடிச்சுட்டே இருப்பாங்க எங்களா. எதுக்கு ஸ்ட்ரைக்? மதுரைக்காரங்களா? சரி, போகும்போது பேசுவோம். அதில் ரொம்ப அழகா இருக்குங்க. பூவாசம் புறப்படும் பெண்ணே நான் பூ வரைந்தால். நான் பூ வரைஞ்சேன்னா அதில் வாசம் வரும். தீ வந்து விரல் சுடும் கண்ணே நான் தீ வரைந்தால். நான் தீ வரைஞ்சேன்னா அப்படி விரலை சுடுமா? இந்த பிள்ளைக்கு டவுட் ஆயிரும். உயிரல்லதெல்லாம் உயிராகும் என்றால் உயிருள்ள நானோ என்னாகுவேன்? உயிர் வாங்கிடும் ஓவியம் நீயடி. இந்த கவிதை அப்படியே எனக்கு இந்த இந்த ஓவியம், இந்த இந்த ஓவிய ஃப்ரேம்ல இருந்து வெளியே இருக்கிற பறவை அப்படின்னோடனே எனக்கு அந்த பிடிச்சது. இதோட நின்றுருந்தா அந்த காட்சியை சத்தியமாக நான் பார்த்துருக்க மாட்டேன். இப்போ பாருங்க, தேன்மொழி தாஸ் பிடிக்கும், அதை கைதட்டும் பாருங்க. என்ன தெரியுமா அடுத்த காட்சி? அந்த பிள்ளை இந்த பாட்டு பாடிட்டு இருக்கும்போதே அவருக்கு மேலே ஓவியம் வரைஞ்சிட்டு இருக்க தண்ணி தாகம் எடுக்கும். கையில் இது மாதிரி ஒரு மினி பாட்டில் இருக்கும். அதை பிடிச்சிட்டு அந்த பிள்ளை மேலே ஏணியில் ஏறும். ஏறின உடனே அவர் அந்த பாட்டில் பிடிச்சி அப்படி தண்ணியை குடிப்பார். குடித்த உடனே அப்படியே குடிச்சிட்டு இருக்கும்போது அந்த உதடோட பட்டு ஒரு துளி அப்படி கீழே விழும். கீழே நின்று ஹீரோயின் அதை தன்னுடைய உதட்டில் வாங்கிக்குவா. அப்படியே லேசாக அப்படி முத்தம் கொடுக்குற மாதிரி அந்த தண்ணியை உள்ளே இழுத்துட்டு அப்படியே நிப்பா. பாட்டு அப்படியே போயிட்டுருக்கும். இப்படிலாம் நடிக்க கமலஹாசனால் மட்டும்தான் முடியும். ஏன்னா நம்ம ஊருக்காரங்க பக்கத்து ஊருக்காரங்க தானே. எனக்கு ஹலோ ஏரியா பக்கத்தில் ஏதாவது சொன்னால் கூட நாங்கள் கொந்தளிச்சிருவோம். ஆமாம், ரொம்ப அழகான கா கா காட்சிகளை படுத்துகிற ஒரு அற்புதமான தலைப்பு அவர் வச்சிருந்தார். இவர் சொன்னாங்க உரையாடல்கள் குறித்து மேடம் கூட சொல்லிட்டு போனாங்க. இந்த உரையாடல் வடிவத்தில் ஒரு கவிதையோ கதையோ வருகிற போது அது வெற்றி அடைகிற வடிவமாக மாறும். நான் நிறைய பார்த்துருக்கேன். சிறுகதையாக இருந்தாலும் சரி, பேச்சா இருந்தாலும் சரி, இந்த ஒருத்தர் ஒருத்தர் ஒன் டு ஒன்று உரையாடலாக நிகழ்த்துகிற போது அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். இவர் வேலை பார்த்ததே கல்கி பத்திரிகை தானே. இது விந்தனுடைய நூற்றாண்டு விழா வேற இப்போ போயிட்டு இருக்கு. ரெண்டு ரூபான்னு ஒரு கதை எழுதியிருப்பார் விந்தன். ரெண்டு ரூபாயில என்ன கதை அப்படின்னா, இது ஒன் டு ஒன்னு உரையாடல். சின்னசாமி பெரியசாமி ரெண்டு போலீஸ்காரங்க. அப்போ எதுக்கு வம்பு? போலீஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க, சின்னசாமி வந்து அண்ணே ஒரு பீடி கொடுங்கண்ணே அப்படின்னு. அவன் சின்ன போலீஸ், ஏய் காசெல்லாம் இல்லை போடல, பீடியெல்லாம் இல்லை போடா அப்படின்னா. அண்ணே என்னண்ணே, உனக்கு தான் சம்பளம் ஏற்றிட்டாங்களேடா, சம்பளம் ஏற்றினாலும் விலைவாசி ஏறி போச்சுலண்ணே, பீடி கொடுண்ணே. உனக்கு ஒரு ஐடியா சொல்லி தரேங்க வா. என்னண்ணே? அங்கே ஒரு பழக்காரி இருக்கா பாரு, அவகிட்ட போய் ரெண்டு ரூபா வாங்கலாம். அண்ணே என்னால முடியாது, லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளாக இருக்காங்க, நான் மாட்டிக்கவே மாட்டேன். ஏய் இங்கே வாடா போடா. மொத போன உடனே பக்கத்தில் போய் நிற்கணும். என்ன பிளாட்ஃபார்மில் கடத்தில் இப்போ கடை போட்டிருக்க அப்படின்னு கேட்கணும். உடனே அவ இலவெடுத்தவங்க வந்துட்டாங்கன்னு ஐம்பது காசு கொடுப்பா, எட்டனா கொடுப்பா. வாங்கிடக்கூடாது. யாரை பார்த்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போவா, கேஸ் போடவா அப்படின்னு லத்தியை சொல்லட்டணும். ஒரு ரூபா கொடுப்பா.
அடுத்து ஒரு அடுத்து என்ன செய்யணும்? சும்மா நிற்கக்கூடாது. என்னை பார்த்தா பஞ்சப்பிரதேசி மாதிரி இருக்கா, காசு வாங்கி போல வைக்கிற கஞ்சப்பை மாதிரி இருக்கா அப்படின்னு பேசணும். மூணாவது ஒன்னா ரூபா கொடுப்பான். நாலாவது என்ன பண்ணணும்? ஒன்னா ரூபாயை வாங்கிடக்கூடாது. கொஞ்ச நேரம் நின்று அங்கதான் ஒரு கணக்கு வழக்கு பேசணும். என்ன பேசணும்? உன்னை அடிச்சு இழுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சு காலையில வந்து உன்னை கோர்ட்ல நிப்பாட்டினேன்னு வச்சுக்க, அஞ்சு ரூபா ஃபைன் போடுவான். லாப நட்ட கணக்கு சொல்றாராம். நான் கேட்க போறது ரெண்டு ரூபா தான், அஞ்சு ரூபா கட்டணும் அப்படின்னு உடனே போய் தொலைடா அப்படின்னு ரெண்டு ரூபா கொடுப்பா. சத்தம் இல்லாமல் வாங்கிட்டு வந்துரு, போய் போண்டா சாப்பிட்டு டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லுவான் மூத்த பெரியசாமி. உடனே இவன் போவான். போய் அவகிட்ட நின்ன உடனே அவன் ரெண்டு ரூபா எடுத்து முதல்ல கொடுத்துருவான். ஏன்னா இப்படி பார்ப்பான், நீங்கள் பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தாண்டா இருந்தேன், போடா. அந்த ரெண்டு ரூபாய் வாங்கிட்டு அவன் போய் போண்டா குடிக்கும்போது விஜிலன்ஸ், அதாவது இதை கண்டுபிடிக்கிற அதிகாரி வந்துருவார். யாரு? இந்த லஞ்ச ஒழிப்பு அதிகாரி வந்துருவார். யாராவது பணக்கார மட்டும் ஏதோ வாங்குனீங்களாம்ல, கையில் என்ன காட்டு அப்படின்னு காட்டினோடனே ஒருத்தர ரூபா எடுத்து பையில போட்டு ஆட்டம் ஆகட்டும் வேலை நடக்கட்டும் அப்படின்ட்டு அவர் போகிற மாதிரி இந்த உரையாடலில் ஜெயிச்ச கதைகள் இது. அதே மாதிரி ஆதவன் தீஷன்யா ஒரு அழகான க ஒரு நல்ல ஒரு கவிதையில சொல்லியிருப்பாரு. கடவுளும் கந்தசாமி பறையனும் உள்ளிட்ட வகையறாக்களும்னு ஒரு கவிதை. உங்க எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பு இருக்கு. சாமி கிட்ட பேசுவாருங்க கவிதையில. சாமியை திட்டுவாரு, வா மகனே வா, வந்துட்டியா, இப்ப வாச்சும் உனக்கு வரணும் வழி தெரிஞ்சிச்சு, எனக்கு தான் தடை வெளியே வந்து பார்க்கணும்னா உனக்கு என்ன கேடு அப்படின்னு சாமியை பார்த்து கேட்பான். உடனே சாமி சொல்லுவாரு, கோவம் நியாயம்தான்ப்பா, ஆனா அவங்க கா கட்டுக்காவலை மீறி எப்படி நான் வர முடியும், நாம சந்திக்க கூடாதுன்னு தானே உள்ளே வெளியேன்னு பிரிச்சு வச்சிருக்கானுங்க சாமி சொல்லுது. உடனே கந்தசாமி சொல்லுவான், பிரிச்சு வைக்கிறதானேங்க அவங்க குணம், ஒம்புத்தி எங்க பீதிங்க போச்சு. உரைய வைக்கிற உரையாடல்கள். ஓம்புத்தி கா சாமிகிட்ட கேட்குறான், ஏன்னா கந்தசாமி பறையவன், ஓம்புத்தி எங்க பீதிங்க போச்சு, என் பிள்ளைய பாக்குற தடுக்கிறதுக்கு நீ யாருடான்னு சொல்லி அடிச்சு சவட்டிட்டுல வெளியே நீ வந்திருக்கணும் என்று கேட்கிற உரையாடல் கவிதைகள் வெற்றி அடைஞ்சிருக்கு. அதே போலதான் தோழன் உரையாடல் கவிதை காதலுக்குள்ள கொண்டு வந்து வைக்கிறான். இந்த கிருஷ்ணனும் நாரதரும் உரையாடுறதை பத்தி சொன்னாங்க இல்லையா, அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் என்ன தெரியுங்களா? இந்த காதலை பத்தி ரொம்ப அழகா மூணு விஷயம் சொல்லியிருப்பாரு. விரு விரும்புகின்றவளின் கடந்த கால வாழ்வின் பிரேதத்தை பரிசோதிக்காதே, தேவதையாக இருந்தாலும் அது துர்நாற்றம் வீசும். தேவதை தேவதைகள் மட்டும் இல்லை, தேவனுங்களுக்கும் அதான் அதான் யதார்த்தம், அதையும் சேர்த்து புரிஞ்சுக்குவோன்ற நம்ம தோழன் இல்லை. அவளின் நிகழ்வாழ அன்பின் அவள் நிகழ்கால உள்ள உடலின் அன்பின் கொடியை அன்பின் கொடியை பதியிடு. அவள் நிகழ்கால உடலில் அன்பின் கொடியை பதியமிடு. எதன் பொருட்டும் காதலின் எதிர்கால உறுதிமொழியை அவளிடம் யாசிக்காதே. இந்த இடத்துல தான் எனக்கு சூர்யாவை புரிஞ்சிச்சு.
எதிர்காலத்துலையும் நம்ம சேர்ந்தே இருக்கணும்னு தயவு செஞ்சு கேட்காத, ஏன்னா அது அவ கையில் இல்லையா. ஏனென்றால் அது அவளிடம் யாசிக்காதே, காரணம் அது அவள் கையில் இல்லை என்று சொல்லுகிற யதார்த்தம் எனக்கு பிடிச்சிருந்தது. காதல்னா நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கிறோம் அப்படின்னா, அப்படியே புனிதத்துவத்தை போட்டு திணிச்சு அமைச்சு ஒரு மூச்சு முட்டை வச்சு காதலிக்கவே கூடாதுன்னு என் பிள்ளையெல்லாம் தெரிச்சு ஓடுற லெவலுக்கு நம்ம காதலை கொண்டு வந்து வச்சுட்டோம். ஆனா அட்டகத்தி காதல் போல காதலை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அற்புதமான விஷயத்த தோழர் சொல்லுவா. அது இன்னொரு கூட சொல்லுவாரு, கேட்கிறான், யோ காதல்னா என்ன புரியும்படி சொல்லு கிருஷ்ணா அப்படின்னு சொல்றாரு. அந்த தேசிய நெடுஞ்சாலையில் எந்த சலனமின்றி சிவனே என்று ஒழுங்கற்றும் ஒழுங்காகவும் சத்த தாளத்துடன் மூத்திரம் பெய்தபடி குறுக்கு சாலையை கடந்து போகும் அந்த எருமை போன்றது காதல் அப்படின்னா. எனக்கு நான் அப்புறம் உட்காந்து யோசிச்சேன், காதல் எருமைன பிறகு எருமையை ஏன் காதலுக்கு வச்சாரு அப்படின்னு சொன்னது பிறகுதான் அதுக்கு சொரணையே இருக்காது, எருமைக்கு சொரணை இருக்காது. ரெண்டாவது மூளையும் இருக்காது. என்ன பண்ணுங்க, எங்க ஊர்ல பழமொழியே இருக்கு, ஏன்னா மழை பெஞ்சாலும் அடங்குடிக்கிற எருமை மாடு மாதிரி நிக்கிற பாருன்னு கேட்பாங்க. ஸோ அது வந்து என்ன சொ பெரிய சொரணை இருக்காது, மூளை இருக்காது. இன்னொன்று எருமை பாட்டை பார்க்குறவங்களுக்கு ஏன் பிடிக்காது? காதலை பார்க்குறவனுக்கும் பிடிக்காது. இவன் ரெண்டு பேரும் உட்காந்து கொஞ்சம் இவன் வீட்டில் சண்டையோட போயிட்டு இருப்பான், பாருடா மாப்பிள்ள இவங்க பண்ணுறத. காதலிக்கிறோடு பார்த்தாலும் டென்ஷன் ஆகும். எனவே எருமைக்கும் காதலுக்கும் தோழன் போட்ட முடிச்சு அப்படின்றது ரொம்ப பொருத்தமா இருக்கிற மாதிரி எனக்கு சொல்லும். இதை விட வயசு ஏற ஏற மனுஷங்களுக்கு என்னென்ன ஆசை வருது பாருங்க. முத்தத்திற்கு ஒப்பனை இடுவது எப்படி வகுப்பு, முத்தத்திற்கு ஒப்பனை இடுவது எப்படி? அதர ரேகையில் இருக்கும் ஆணின் ஆதிகால அவளின் ஆதிகால சிராய்ப்புகளின் மீது நிபந்தனையற்ற அன்பில் இருந்த எடுத்த களிம்பை பூசு. இதுல ஒரு உள்குறிப்பு ஒன்று சொல்றேன். நாலு இடத்துல இந்த நக்குதல்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். ஒரு கன்றுக்குட்டியை நக்குவது போல, உதடை நக்கி. அது எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது, இந்த நக்குதல் என்ற வார்த்தையை பொது வழியில ரொம்ப நாள் நம்ம பயன்படுத்தவே இல்லை. காரணம் அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் சார்ந்த புரிதல். ஆனா போற போக்குல இந்த வார்த்தையை பல இடங்கள்ல தோழன் வைத்திருப்பதற்கு காரணம் ஒரு சின்ன கலக குரலை காதலுக்குள்ள செய்யணும் என்று யோசித்திருக்கிறாரோ என்று நான் பார்க்கிறேன். அது மாதிரிதான் நிறைய பேசுறாரு. ஆஹ் அவங்க வாசிச்சுட்டாங்க, தாய் பசு குட்டியை நக்கிற மாதிரி காதலை நக்கி காமத்தை நக்கி உள்ள போ அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, அடியே சகி. இல்லை சைடில் உட்காந்து எனக்கு குரல் வேற கொடுக்குது, டப்பிங் வேற. அடியே சகி, காதலை கட்டிலோடும் கல்யாணத்தோடும் சேர்த்து பிசைந்த அந்த புனைவாளனை தேடிக்கொண்டிருக்கிறேன், வாழ்வின் கடைசி துளியிலாவது அவனை கண்டுபிடித்துக் கொள்வேன். ஒரு பெரிய கவிதை. எவன் அவன் காதல்னாலே கட்டிலும் கல்யாணத்தையும் எவன் கண்டுபிடிச்சது அப்படின்னு அவர் கேட்கிற போது ஏற்கனவே எனக்கு இருந்த ஒரு கேள்வி வந்தது. நீங்க எல்லாருக்கிட்டையும் நட்பாகவும் இருக்க முடியாது, எல்லாரையும் காதலிக்கவும் முடியாது.
எனக்கு பல நேரம் சில பேர்கிட்ட பேசும்போது நண்பனாவும் தெரிய மாட்டாங்க, காதல்னாவும் தெரிய மாட்டாங்க. அதுக்கு இடையில ஏதோ ஒன்று தேவைப்படும் அந்த உறவு. இன்னைக்கும் அதை கண்டுபிடிக்கல எவனும். ஆனா எனக்கு அது தேவைப்படும். காதல்னு உள்ள போயிடவும் முடியாது, நண்பன்னு ரொம்ப பிரிஞ்சும் வர முடியாது. இந்த ரெண்டுக்கு இடையில ஒரு உறவு தேவைப்படுகிறது. அந்த உறவுக்கான வே தேவை என்ன, அதுக்கான இடை, அந்த அதுக்கு அதுக்கான ஒரு ஸ்பேஸ் எங்க இருக்கு என்று தேடுகிற ஒரு குரல்ல இவருடைய இருந்துச்சு. ஒன்னே ஒண்ணு, விளையாட்டு. எப்பயுமே விளையாட்டை காதல்ல வந்து பெருசா சொல்லும் சொல்ல மாட்டாங்க. சில அங்கங்க குறிப்புகள் இருக்கு. இதுல அழகா விளையாட்டையும் காதலையும் ஒன்று சேர்க்கிற ஒரு அழகான வேலையை பார்த்திருக்கிறாங்க. சங்க காலத்துல இருந்து காதலையும் விளையாட்டையும் சேர்த்து பார்க்கிற ஒரு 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 மரபு நமக்கு இருக்கு. இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நல்ல சினிமா பாட்டு கூட வந்தது. இந்த கருவாப்பையான்னு ஒரு சினிமா பாட்டு. கருவாயங்களுக்கெல்லாம் பிடிச்ச பாட்டு வேற. அது பல பேர் ரிங்டோனா வேற வச்சிருந்தாங்க. அந்த பாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா, கிச்சு கிச்சு தாம்பூலத்தில் உசுரத்தானை வச்சிருக்கேன், நீ தான் வந்து கண்டுபிடிக்கணும்டான்னு எழுதியிருப்பான். இந்த கிச்சு கிச்சு தாம்பூலத்துல உசுர வைக்கிறதுன்ற இடத்துலதான் காதலையும் விளையாட்டையும் கொண்டு வந்து ஒண்ணு சேர்க்கிற இடமா இருந்தது. தோழன் அப்படிதான். எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சது, கட்டாயம் உங்களுக்கும் பிடிக்கும். இந்த பரமபதம் பத்தி பேசுறாரு. பாம்பாகி என்னை கொத்தி வளர்ந்த வயதை கீழிறக்கினால் பின் காமத்தில் காதல் குழைத்து ஏணி செய்தாள். இது புரியுதா உங்களுக்கு? பாம்பாகி என்னை கொத்தி வளர்ந்த வயதை கீழிறக்கினாலாம். ஐம்பத்தஞ்சு வயசு இருபத்தஞ்சு வயசு ஆகியிருக்கு அந்த புள்ள. பாம்பு கொத்துனா கீழே போயிருவாங்கன்னா இவருக்கு வயசு மட்டும் கீழே இறங்கியிருக்கு. பாம்பாக என்னை கொத்தி வளர் வளர்ந்த வயதை கீழிறக்கினால் பின் காமத்தினால் காதல் குழைத்து ஏணி செய்தால் என்று எழுதுகிற போது அழகா காதல் அப்படியே கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு. இன்னொரு இடத்துல கூட சொல்றாரு, செஸ் விளையாட்டை பத்தி பேசுறாரு, கண்ணாமூச்சியை வச்சு காதல் பேசுறாரு. இந்த விளையாட்டுகள் ஏன் கர என்னது சக்கர வண்டி சுத்துறது, இந்த டயர் வண்டி சுத்துவாங்கல்ல, அதை வைத்துக் கொண்டு காதலை பேசுகிறார். பல இடங்கள்ல பேசிட்டு போறாரு. ஒரே ஒரு இடம், நிறைய இடத்துல சங்க பாடல்களுடைய படிமத்தை பார்த்துக்கிட்டே போக முடியும். ஏன்னா நான் சங்க சங்கம் லிட்ரேச்சர்ல தான் நான் டாக்டரேட், அதனால சொல்றேன். ஒரு சங்க பாடலை பார்க்கிற ஒரு பார்வை நமக்கு அந்த பாடலை வாசிச்சுட்டே இருக்கும்போது ஒரு படம் மாதிரி கண்ணில் விரியும். சங்கப்பாட்டு என்னன்னா, ஒரு ஒரு பாட்டும் ஒரு ஒரு ஸ்க்ரீன்ல ஒரு சின்ன ஸ்க்ரீன் பிளே மாதிரி இருக்கும், ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி இருக்கும், ஒரு நாடகம் மாதிரி இருக்கும். ஒரு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, இந்த நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, உடன்போக்கு, கூட்டிட்டு ஓடி போச்சு இந்த புள்ளன்னு. கூட்டிட்டு ஓடின ஒரு புள்ள தன்னுடைய காதலனோடு, அதாவது தன்னுடைய கணவனோடு சேர்ந்து ஒரு குழம்பு வைக்கிற காட்சி அத்தனை அழகா பண்ணியிருப்பாங்க. அது அப்படியே தயிரை பிசையும், பிசைஞ்சிட்டு இருக்கும்போது சேலை நழுவுன உடனே அந்த கையாலேயே சேலை இழுத்து விடும். அதை அடுப்பு பத்த வச்சு கண்ணில் புகப்பட்டு கண்ணை கசக்கும். கண்ணை கசக்கிக்கிட்டே அந்த வேலையை செய்யற அந்த காட்சியை அப்படியே மொழிபெயர்ப்பு செய்தேன்னு ஒரு, ஏன்னா டைம் இல்லை, நானா பேசிட்டு பின்னாடி ரெண்டு பேர் என்னை பத்தி புரணி பேசிருக்காங்க, இதுகிட்ட மைக்கு கொடுக்க கூடாதுன்னு அப்பதான் நான் சொன்னேன், கடைசியில பேச விட்டுருக்கலாம்னு கூட பேசிட்டு இருந்துச்சுங்க.
அதனால அவசரமா நான் சொல்றேன். ஸோ சங்கப்பாடலுக்கான ஒரு பார்வை என்பது இந்த பாடல்ல முயற்சியாக முன் வச்சிருக்கிறாரு. நிறைய ஆதி தமிழ் சொற்களை பயன்படுத்துகிற வேலையும் இதுல அவர் பயன்படுத்தி இருக்கிறார் தோழர். இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு அழகான இடத்துல நதியின் சுழலில் சிக்கி திணறும் மேகத்தின் நிழலின் மீதேறி ராட்டினம் சிற்றும் மீன் குஞ்சுகளின் திகிலில் உறைந்த பரவசம்ன்றாரு. இந்த நீர் சுழல் இப்படி சுத்தும், ராட்டனமும் இப்படிதான் சுத்தும். இந்த நீர் சுழல்ல சுத்திக்கிட்டு மாட்டிருக்கிற அந்த மீன் குஞ்சுகள் ராட்டனை சுத்துற மாதிரி ஒரு அதீதமான ஒரு பரவசமாக போகுதான். அந்த பரவசத்தை திகில் பரவசம் என்று சொல்லுகிறார். அவர் பார்க்கிற எல்லா விஷயங்களையும் அற்புதமாக பதிவு செய்கிறார். ஞானசம்பந்தன் கூட, தேவாரம் திருவாசகம் ஞானசம்பந்தன் கூட ஒரே ஒரு இடத்துல எழுதியிருப்பாரு, ஒரு பூங்கு ஒரு பெரிய கரும்பு தோட்டத்துல கரும்பு தூங்கிட்டு இருக்கு. எப்படா தூங்குச்சு அப்படின்னா, காத்து அப்படியே மெல்ல போய் கரும்புடைய கால் அப்படியே வருடிச்சான். வருடனோடனே அந்த காத்து வருட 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 கரும்பு தூங்க ஆரம்பிச்சிருச்சான். திருவையாற்று பதியத்துல திருவையாறை பற்றி பேசுகிற போது படிப்பாங்க. இப்போ அந்த இந்த இயற்கை சம்பந்தமான விஷயங்களை காட்சிப்படுத்துகிற போது தோழர் ரொம்ப அழகா முயற்சி பண்ணியிருக்கிறாரு. நிறைய தமிழ் சொற்களை பயன்படுத்தியிருக்காரு பரிட்சார்த்தமாக. இன்னும் சொல்ல போனா நிறைய நீள நீளமான வாக்கியங்களை பயன்படுத்தியிருக்காரு. அதுதான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிக்கிற மாதிரியா இருந்தது. மற்றபடி இந்த கவிதை அப்படின்றது காதலியம் என்பது ரசிக்கும்படியாக, இன்னும் ஒரு முறை வாசிச்சு சந்தோஷமா நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளும்படியாக அற்புதமான ஒரு தொகுப்பாக வந்திருக்கு. வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.